வணக்கம், என்னோட பேர் வெங்கிட பூபதி. இப்போ வயது எனக்கு 58ங்க. முன்னாள் இராணுவத்திலிருந்து நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் 41 வயது அளவில் எனக்கு நடந்த சாலை விபத்தில் முதுகுத்தண்டுவடம் காயம் அடைஞ்சதுங்க. முதுகுத்தண்டுவடம் காயம்ங்கிறது அது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதும் இல்லை, அப்படியான நபர்களை சந்திச்சதும் இல்லை. மருத்துவமனையில் இருக்கும்போது கூட அதுக்கான விழிப்புணர்வு என்கிட்ட இல்லைங்க. போஸ்ட் அக்யூட் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய நபர்களை நான் சந்திக்க நேர்ந்தது. ஆனால் மருத்துவத்தில் முழுமையான தீர்வு எனக்கு கிட்டப்படலை. எனக்கு மட்டுமல்ல, உலக அளவில் வந்து முதுகு தண்டுவடத்திற்கு முழுமையான சிகிச்சை இல்லைங்க. கடந்த 60 ஆண்டுகளாக நம்ம சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையும் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையும் கூட இதுக்கான ஸ்டெம் செல் ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்கிறதா தான் சொல்றாங்க. அதுல எந்த முன்னேற்றமும் இல்லை. அதனால இப்ப நவீன மருத்துவ உலகத்துல இந்த காயம் ஏற்பட்ட இடத்துல இருந்து மூளையிலிருந்து ஆர்டர்களை கீழே கொண்டு போறதுக்கும் கீழே இருந்து வரக்கூடிய சென்சேஷனை மூளைக்கு கொண்டு போறதுக்கும் ஒரு ஷிப் மாதிரி ஒரு பொருளை பயன்படுத்தி பொருத்துறதுக்கான இப்ப நவீன அறிவியல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்தியாவில் நமக்கு அது இன்னும் முழுமை அடையலைங்க. அப்போ மறுவாழ்வு பயிற்சி மட்டும்தான் எனக்குரிய முழுமையான தீர்வு அப்படிங்கிறத நான் ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் போய் நான் பயிற்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ என்னை இன்டர்வியூ பண்ணாங்க. எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் முன் மாதிரி என்னுடைய வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு. அதில் நடக்கிறதுல சாத்தியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, உங்கள் கையில் தான் இருக்கு உங்களுடைய வாழ்க்கை அப்படின்ட்டாங்க. அப்போ நிறைய நபர்களை, கிட்டத்தட்ட ஒரு 100 நபர்களுக்கு மேலே அந்த இடத்துல அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க கூடலாம் நான் பேசும்போது எனக்கு 20 வருஷம் ஆச்சு, 25 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்குள்ள ஒரு பொறி தட்டுச்சுங்க. ஓ, அப்ப முழுமையான சிகிச்சை இல்லாததுனால நம்ம நடக்க முடியாது. மறுவாழ்வு பயிற்சியில மலம் சிறுநீர் நீக்குதல் இதை நிர்வாகம் படுத்திக்கணும். அதுக்கு தகுந்த உணவுகளை நாம எடுத்துக்கிட்டோம்னா தான் வெளியில ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியும், அல்லது ஒரு திருமண நிகழ்வோ ஒரு பொது நிகழ்வுகளோ அல்லது நம்ம தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ கடந்து போக முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதுக்கு அடுத்து ஒரு கடுமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா படுக்கை புண். படுக்கை புண் அதிகபட்சமா எங்களுக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது தானுங்க வாழ்க்கை. அல்லது படுக்கையில் இருந்தாலோ உட்கார்ந்து இருந்தாலோ ஒரு குஷன் எங்களை அழுந்திக்கிட்டே இருக்கும் பொழுது அதனால உஷ்ணங்கள் உராய்வு ஏற்பட்டு எங்களுடைய எலும்பே எங்களுடைய சதையை நச்சு விட்டுரும். அப்ப அதுல வந்து லேசான கொப்புளங்கள் நேரலாம், அல்ல தசைகள் வெடிக்கலாம். அது புண்ணா மாறும்போது ரொம்ப கொடூரமான நிகழ்வுகள் எல்லாம் அதுல சந்திக்க வேண்டியது இருக்குதுங்க. அதனால எந்த அளவுக்கு புண்ணு வராம இருக்கணுமோ அதுக்கு அப்படியான நம்ம நிர்வாகத்தை செஞ்சுக்கணும். எனக்கு புண்ணு வராம இருக்கிறதுக்கு செய்யறேன் பாருங்க. இந்த புஷ்அப் அப்பப்ப ஒரு 10 நிமிடம் 15 நிமிடத்துக்கு ஒரு முறை இப்படி புஷ்அப் செஞ்சு இந்த ஷீட்டு நம்ம உட்கார்ற இருக்கை பகுதிக்கும் நம்மளுடைய இருக்கை பகுதிக்கும் கொஞ்சம் கேப் கொடுக்குற மாதிரி வந்துட்டு அந்த உஷ்ணங்களை அப்பப்போ நீக்கிக்கணும். இது சராசரியான மனிதர்கள் செய்வாங்க. அதிக நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தால் கொஞ்சம் இப்படி அப்படின்னு நெளிச்சு கொடுப்பாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு அந்த உஷ்ணங்கள் உராய்வுகள் இல்லாமல் போகலாம். எங்களுக்கு அதுவே எங்களுக்கு பெரும் காயங்களாக உருவாகி ரொம்ப வேகமாக ஆழமாக உள்ள கொண்டு போயிருங்க. அதனால எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அவ்வளவு புண்ணு வராமல் இருக்கிறதுக்கான முயற்சியை நாம் எடுத்துக்கணும். புண்ணு வந்துருச்சுன்னா அதை எப்படி நம்ம பாதுகாப்பாக இருந்து ஆத்த முடியும் அப்படிங்கிறதையும் மறுவாழ்வு பயிற்சி மூலமா கத்துக்கிட்டேன். 3 விஷயம் மறுவாழ்வுல தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஒன்னு, சிறுநீர் மேலாண்மை, மலம் நீக்குதல் மேலாண்மை, படுக்கை புண் இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இந்த மூணையும் கத்துக்கிட்டேன். அப்பயே எனக்கு ஒன்று தோணுச்சுங்க, ஏன் நம்ம வாழ்க்கையை இதுக்குள்ள கொண்டு போகக்கூடாது, இந்த மிச்சம் இருக்கக்கூடிய, ஏன்னா எனக்கு ஏற்கனவே பென்ஷன் வந்துட்டு இருக்குதுங்க, அங்க வருமானத்தின் மூலமா ஏற்பட்ட கொஞ்சம் நிலமும் வச்சிருக்கிறேன், நாம இப்படி ஒரு 10 பேரை பராமரிக்கலாமே அப்படின்னு தோணுச்சுங்க. நான் 2012 அதுக்குண்டான நிலையை ஏற்படுத்தினேன். 2010 எனக்கு தோணுச்சு. 2012 சரியான சந்தர்ப்பங்கள் வரும்போது அதுக்குரிய தீர்வை நான் எட்டி என்னுடைய சொந்த இருப்பிடம் வீட்டிலிருந்து ஆரம்பிச்சேன். 2 படுக்கை வசதிகளோட ஆரம்பிச்சேன். அங்கேயே ஒரு சிஸ்டம் வச்சிருந்தேன், தையல் மெஷினும் வச்சிருந்தேன். ஏன்னா வெறி மறுவாழ்வு பயிற்சிங்கிறது அவங்க உடம்ப பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா எதிர்காலம் வீணா போயிடும். அதனால ஒரு கம்ப்யூட்டர் ஸ்கில்லோ அல்லது ஒரு தையல் தொழிலையோ கத்துக்கிட்டு போனாங்கன்னா அவங்க வீட்டில் தன்னுடைய வாழ்வாதாரத்தை முழுமையா சுதந்திரமா வாழலாம் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். 2016 அதை விரிவுபடுத்தி தேனி மையமான ஒரு இடத்துல வாடகை கட்டடத்துல தொடங்கினேங்க. அங்க 8 படுக்கை வசதிகள் கொண்டு அதை நடத்தி வந்தோம். அதுக்கப்புறம் 2019 கொரோனா லாக்டவுன் டைம்ல இதை இன்ஸ்டிடியூஷனா கணக்கெடுத்து மருத்துவமனையில யாரையும் அனுமதிக்க கூடாதுன்னாங்க. அப்ப நானும் அதை மூட வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. மூடி வச்சுட்டு ஏன் வாடகை கொடுக்கணும்னு சொல்லி யோசிக்கும் போது இப்ப நம்ம இந்த இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிற இந்த இடம் எனக்கு செலக்டா இருந்துச்சுங்க. இதுல 16 படுக்கை வசதியோட 2800 சதுரடி கட்டடத்துல பிசியோதெரப்பி, ஆயில் மசாஜ், அக்குபஞ்சர், பாத அழுத்த சிகிச்சைங்கிறத ரெஃப்ளெக்ஸாலஜி, யோகா, பிரணயாமம், இந்த மாதிரி மாற்று முறை மருத்துவங்கள் மூலமா, மருந்தில்லா மருத்துவங்கள் மூலமா நம்ம ஓரளவுக்கு இதுக்கு தீர்வு காண முடியும்னு சொல்லி ஆரம்பிச்சேன். ஒருவேளை இது நான் ஆரம்பிக்காம இருந்திருந்தேன்னா நானும் முடங்கி போயிருந்திருக்கலாம். இப்ப இதுக்கு வந்து எனக்கு 24 மணி நேரம் பத்தலைங்க. அந்த அளவுக்கான உழைப்பை இதுல போட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நீங்க வந்து ஏதாவது பயிற்சி எடுக்கணும் அல்லது என்னை மாதிரி உடல் ரீதியில பாதிக்கப்பட்டவர்கள், பக்கவாதங்கள் ஆகட்டும், முதுகு தண்டுவட காயமாகட்டும், மஸ்குலோ டிஸ்ட்ரோபிங்கிற தசை சிதைவு நோயாகட்டும், உடல் இயக்க குறைபாடுனால தவி தவி தாவி தாவி நடப்பாங்க, அப்படி நபர்கள் ஆகட்டும், எந்த நிலையில உடல் முடக்கப்பட்டிருந்தாலும் இந்த இடத்துல நீங்க அனுமதி பெற்று வரலாம். அனுமதி பெறதுக்கு மொபைல் நம்பர் வந்து 78 71 36 76 99. இந்த மொபைல் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க பயிற்சியா வரணும்னா கூட ஒரு ஆள் ரொம்ப அவசியமா தேவைப்படுதுங்க. ஏன்னா இன்னைக்கு உடனிருந்து பார்த்துக்கிறதுக்கான பணியாளர்கள் கிடைக்கிறது ரொம்ப அரிதா இருக்கு. தாய்மை உள்ளமா அவங்க கிட்ட இருக்கணும், இரவும் பகலும் கூட இருக்கணும். மலம் சிறுநீர் போற கண்டிஷன் இல்லாததுனால அதுக்காகவாது அவங்க கூட ஒரு ஆளை நாங்க வச்சுட்டு பயிற்சி கொடுக்குறோம். 3 மாசம் பயிற்சி போதுமானதுங்க. அவங்க வாழ்க்கையை நடந்துதான் வாழணும்னு கட்டாயம் இல்லை. நம்ம வீல் சேர்ல கூட நம்ம வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையை அமைக்க முடியும். முன்னமா என்ன இது இடைப்பட்ட ஊனங்கிறனால நம்ம முன்னமா என்ன தொழில் செஞ்சிட்டு இருந்தோமோ அந்த அனுபவங்களை நாம ஒரு ஆள் மூலமாவோ அல்லது நம்ம மனைவி மூலமாவோ குழந்தைகள் மூலமாவோ நம்ம அந்த தொழிலை மீண்டும் சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையை நல்ல முறையில சுதந்திரமா வாழ முடியும். அதுக்கு தான் இந்த மறுவாழ்வு மையம். மறுவாழ்வு மையம்ங்கிறது ஓடி பிடிச்சு நம்ம முன்ன மாதிரி ஓடிடணும். நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் வீரன், நானே கூட மாவட்ட அளவில் வந்து ஃபுட்பால் பயிற்சியில இருந்தேன். ஸ்டேட் லெவல்ல நீச்சல் அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். ராணுவத்தில் போயிட்டு வந்ததுனால இந்த திறமை உங்ககிட்ட இருக்குன்னு எல்லாரும் பெருமையாக சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஊனத்துக்கு வயதும் உடலும் ஒரு தடையே இல்லைங்க. நம்ம மனசு எவ்வளவு நினைக்குதோ அவ்வளவு தூரம் நம்ம வாழ்ந்து சாதிச்சு காட்டலாம். அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாதுங்க. நம்ம வாழ்க்கை நமக்காக, நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம குடும்பத்துக்காக வாழணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மலம் சிறுநீர் போகிறது தெரியாதுன்னு முன்னமே பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ மலம் சிறுநீர் போக முடியாதவன் வாழ்க்கையில் ஒரு திருமணம் முடிக்கலாமா? சிறு பையனுக்கு கல்லூரி படிச்சுட்டு இருக்கிறான், பள்ளிக்கூட லைஃப்ல இருக்கான், அவனுக்கு ஒரு விபத்தாயிருது. இடைப்பட்ட ஊனம்ங்கிறனால எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் நடக்கலாம். என்ன கவனமாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு கர்ம வினைன்னு ஒன்று இருக்குதுங்க. அதன்படி கூட நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடலாம். அவங்கள கூட நாம எடுத்துட்டு வந்து மறுவாழ்வு பயிற்சி கொடுத்து பிசிக்கல் எஜுகேஷனல் நல்ல அவங்களுக்கு திறமைகளை வளர்த்து நானே தேசிய அளவு நீச்சல் வீரனாகவும் இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கேனுங்க. ஷூட்டிங் பண்றேன், rifle shoot, pistol shooting Chennai rifle கிளப்லையும் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க. இப்போ பேராலிம்பிக் கேம்ஸ்ல நிறைய கேம்ஸ் வந்துருச்சுங்க. அந்த மாதிரி கேம்ஸ்குள்ள அந்த படிக்கிற பசங்களை படிக்க வச்சு அந்த கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல கொண்டு போகும்போது அவங்க உலக அளவில் சாதனை படிக்கிறதுக்கும் வாய்ப்புகளாக இருக்குதுங்க. பார்த்தசாரதின்னு ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க, 8வது படிக்கும்போது மாடியிலிருந்து கீழே விழுந்து லம்பாடு அவனுக்கு பாதிச்சிருச்சுங்க. எல் லெவல் பாதிப்பு, L2 L3. அப்போ இந்த பாதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபனை நாம எடுத்து அவனை ஸ்க்ரெச் மூலமாக நடக்க வச்சு அவனுக்கு 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th 12th வந்து டுட்டோரியல்லையே படிக்க வச்சுங்க. பேஸ்கெட் பால் அப்போதாங்க இன்ட்ரடியூஸ் ஆச்சு இந்தியாவில், வீல் சேர் பேஸ்கெட் பால். அந்த டீமில் அவனை கோச்சிங் கொடுத்து உள்ளே அனுப்புனாங்க. அண்டர் 22 அவன் தான் கேப்டன், இந்தியாவினுடைய கேப்டன். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்மளால ஒரு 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 மாணவன் இவ்வளவு பயன் பெற்றிருக்காங்கும் போது அவன் மூலமாக இன்னும் எத்தனை பேரை மீட் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் இருந்துச்சுங்க. அவனை சத்யபாமா யூனிவர்சிட்டியில் நாங்கள் பிகாம் சிஏக்காக அனுமதி வாங்கி சேர்த்து விட்டுருந்தோம். ஏன்னா அங்கே தான் எபிலிட்டி ஃபவுண்டேஷன் அவங்க வச்சிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் வீல் சேர் அக்சசபிலிட்டி அங்கே இருக்கிறனால அந்த கல்லூரியில் அவனை சேர்த்து விட்டுருந்தாங்க. அங்கே அவன் பேஸ்கெட் பால் விளையாடுறதை பார்த்துட்டு அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு கோச்சுக்கு அவனுடைய ஆக்டிவிட்டிஸும் அவனுடைய நாலேஜும் ரொம்ப பிடிச்சு போயிருந்தது. அவனை ஒரு எக்ஸாம் எழுத வச்சார். மெரிட்ல அவன் அலபாமா யூனிவர்சிட்டியில படிச்சிட்டு இருக்காங்க. இப்போ 6 வருஷ கோர்ஸுங்க. இந்தியாவில் ஒரு முதல் மாற்றுத்திறனாளர் மாணவர் அந்த கல்வி படிச்சுட்டு வெளியில வர்றதுல அவன் தான் முதலா இருப்பான் அப்படின்னு நாம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அவன் வந்த உடனே அவனுக்கு நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கக்கூடிய டீமுக்கு அவன் தான் பிசியோதெரப்பியா போகணும், அல்லது ப்ராஜெக்ட் எடுத்து அவன் லைஃப் அங்கேயே கூட அவன் செட் பண்ணலாம். இதை ஏன் சொல்ல வர்றேன்னா, 58 வயசுல நான் நீச்சல் வீரனா இருக்கேன். அவனுக்கு 22 வயதுல அவன் வெளிநாட்டில் போய் சாதிச்சு அவன் உலக அளவுல ஒரு பெருமைப்படக்கூடிய அளவுல வந்திருக்கான் அப்படின்ற இந்த இன்டர்வியூவை பார்க்குற யாரேனும் முடங்கி இருந்தா இந்த நிலைமைக்கு வரணுங்கிறதுக்கு தாங்க சொல்லிட்டு இருக்கிறேன். இங்க நான் நானுன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல உடம்பு முழுமையான உடம்பு இல்லைங்க. நான் முதல்ல நானே இல்லைங்க. எனக்கு பகுதி உடம்பு தான் இயங்குது, தொப்புளுக்கு கீழே இது இயங்காதுங்க. இந்த இயக்கத்திலேயே நாம் இவ்வளவு வாழ்ந்துட்டு இருக்கும் போது இந்த உலகத்துல நல்ல நிலையில வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு கூட நம்மளுடைய இந்த இம்ப்ரெஷன் வந்து ஒரு பெரிய அளவுல பயன்படும்னு நான் நினைக்கிறேனுங்க. இப்ப 2012 தொடங்கி 2025 வரை 178 பேர் இங்க மறுவாழ்வு பயிற்சி எடுத்துட்டு வெளியில போய் தன்னுடைய வாழ்க்கையை சுதந்திரமா வாழ்றாங்க.
இவங்களெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை நாம கூப்பிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெடிக்கல் கேம்பெயின் பண்றோம். அப்புறம் ரெண்டாவது அவங்க வீட்டில் போய் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, முடங்கியிருக்காங்களா, திரும்ப அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம ஃபாலோ பண்ணி அதற்குரிய அரசு உதவிகள் அந்தந்த மாவட்டத்தில் பெற்றுக் கொடுக்கறதுக்கும் எங்கள் டிசபிள்டு கமிஷனர் ஆஃபீஸ் மூலமாக இந்த வேலையை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோங்க. முதல்ல ஒருத்தன் கீழே விழுந்த உடனே அவனை தூக்கி விடுறது தானுங்க ரொம்ப முக்கியம். அது இந்த சமுதாயம் கூட செஞ்சிருதுங்க. சொல்றதுக்கு கொஞ்சம் மனவேதனையாகவும் இருக்குதுங்க. குடும்பத்தில் நம்மளை ஒதுக்காம இருந்தா நம்ம வாழ்க்கையில எந்த நிலையையும் அடையலாம் அப்படிங்கிறது தானுங்க இந்த பதிவு. இந்த பதிவின் மூலமா 2012 ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு 2025 வரை 178 பேருக்கு நம்ம மறுவாழ்வு பயிற்சி கொடுத்திருக்கோம். அது இல்லாம இப்ப இந்த வருஷம் இருந்து ஆதரவு இல்லமாவும் நம்ம இதை தொடங்கியிருக்கோம். ஆயுள் கால ஆதரவு, சிங்கிள் பேரண்ட் இருப்பாங்க, அவங்க முதுகுத்தண்டுவடம் பாதிச்சவங்களை வாடகை வீட்டில் வச்சு பராமரிக்க முடியாம இருப்பாங்க, அல்லது யாருமே இல்லாம கூட இருப்பாங்க. அவங்களையும் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இதே நிலைமை தானுங்க. அவங்களுக்கு என்ன மலம் சிறுநீர் போறது தெரியும், அவங்கள கொண்டு போய் பாத்ரூம்ல விட்டு அவங்க வேலையை அவங்க பண்ணிட்டு போறாங்க. எங்களுக்கு அதுவும் தெரியாதுங்க. அப்ப இவங்களை கொண்டு வந்துகிட்டு தான் நம்ம இந்த இடத்துல ஆயுள் கால இல்லம் ஆரம்பிக்கணும்னு இந்த 2025 ஒரு திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கிறோம். அதுக்கு 1 ஏக்கர் நிலம் தேவைப்படுது. அரசாங்கத்துல வந்து அதுக்கான ஜிஓ இப்ப இல்லைன்ட்டாங்க. அதுக்கான முழுமையான ஒரு ஸ்பான்சரை வந்து நாங்க தேடிட்டு இருக்கோம். அது கிடைச்சிருச்சுன்னா ஒரு 150 மாற்றுத்திறனாளர்கள், பல்வகை மாற்றுத்திறனாளர்கள், எல்லா வகையிலும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளர்கள், மாற்றுத்திறனாளர்களால் கைவிடப்பட்ட ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அதன் மூலமா இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் நம்ம ஆதரவு கொடுத்து கல்வியை கொடுக்கணுங்கிறது என்னோட நோக்கமா போயிட்டு இருக்குங்க. இப்ப நான் சொன்ன இந்த ஆதரவு இல்லம், மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு இல்லம் இல்லாம கொரோனா காலத்துல எனக்கு கத்துக் கொடுத்த ஒரு இந்த சமூகம் கத்துக் கொடுத்த ஒரு விஷயம் உணவு கொடுத்தல். காருண்ய சேவையையும் 2019 தொடங்கினாங்க. என்னுடைய மனைவி பியூட்டிஷியனுங்க. அப்போ முதல் முதல்ல லாக்டவுன் வந்த உடனே லாக் பண்ணது நான் இன்ஸ்டிடியூஷன் சொன்னேன், மருத்துவமனை சொன்னேன். அதே மாதிரி பார்பர் ஷாப், பியூட்டி பார்லர் இதெல்லாமே மூட ஆரம்பிச்சாங்க. இப்போ நான் என்னுடைய மனைவி கல்லூரி மூடினால என்னுடைய குழந்தைகள் ஒரு பெண் ஒரு ஆண் இருக்கிறாங்க, அவங்களையும் இங்கேயே வர சொல்லி தங்க வச்சு தினசரி ஒரு 50 பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உணவுகளை சமைச்சிட்டு போய் ரோட்ல கொடுக்க ஆரம்பிச்சோம். அதுக்கு கூட எனக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து அந்த பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா வேகமா தொற்று எனக்கு பரவிரும், அதனால நீங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டு எபிலிட்டியான நபர்களை அனுப்புங்கன்னாங்க. இப்போ என்னுடைய குழந்தைகளுக்கும் என்னுடைய மனைவிக்கும் அந்த இதை நான் போட்டு கொடுத்து ராம்ஜி ட்ரஸ்ட் ஸ்ரீ ஆனந்த சாய் ஜீவகாருண்ய சேவை அன்னைக்கு ஆரம்பிச்சதுங்க. அது என்னன்னு தெரியலைங்க, கொடுத்து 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 பழகுனதுனால எதிர்பார்ப்பாளர்கள் இருக்காங்கிறதுனாலே என்னமோ இன்ன வரைக்கும் நாம அந்த சேவையை செஞ்சுட்டு தானுங்க இருக்கோம். லாக்டவுன் டைம்ல காவல்துறை அங்கங்க இருக்கக்கூடிய பேரிகார்டில் இருக்கிற காவல்துறையினர், சுகாதார பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், இவங்களுக்கு எல்லாமே சேர்த்து 50 பேருக்கு ஆரம்பிச்சு 150 பேருக்கு போச்சுங்க. இந்த யூனியன்ல 17 ஊராட்சி மன்றங்கள் இருக்குதுங்க. 17 ஊராட்சி மன்றங்களையும் ஒவ்வொரு ஊராட்சி மன்றத்திலையும் 35 பணியாளர்கள் இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள். அவ்வளவு பேருக்குமே 68 நாள் அந்த ஃபுல் லாக்டவுன் டைம்ல அவங்க தேவைகளை அனைத்தையும் சந்திச்சோம். அதுக்கு நன்கொடையாளர்களும் போக போக உள்ள போக போக நான் அரிசி கொடுக்குறேன், நான் பருப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உள்ள வந்தாங்க. அதனுடைய விளைவு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிதி இருந்தாதானுங்க இதை நாங்கள் நடத்த முடியும். என்னதான் என்னுடைய பென்ஷன் இருந்தாலும் என்னுடைய விவசாய வருமானம் இருந்தாலும் அதிலெல்லாம் முழுமை அடைய முடியாதுங்க. ரெண்டு கை தட்டினாதான் ஓசை, ஒரு தனிமரம் தோப்பாகாது. அதனால இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க நல்ல உள்ளங்கள் இதற்கான நிதியையும் நீங்க கொடுக்கலாம். இந்த சேவை மையத்தில் எந்த அரசு நிதியும் கிடையாது, மத்திய மாநில அரசினுடைய இங்க நிதியும் கிடையாதுங்க, FCRAன்னு சொல்லக்கூடிய அந்த நிதியும் கிடையாதுங்க, CSR நிதியும் இல்லைங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் நிறைய நபர்கள் இருந்து அந்த சேவையை செஞ்சாதான் நடக்குங்க. அதனாலதான் அந்த 1 ஏக்கர் ப்ராஜெக்ட் வந்துருச்சுன்னா CSRல நிறைய 150 பேர்களை தங்க வைக்கலாம். அதுக்கும் கூட நீங்க முடிந்த அளவுக்கு இங்க உதவலாம். இங்கே அக்கவுண்ட் இருக்குதுங்க, அதுக்குண்டான 12A 80G வருமான வரி விலக்கும் எங்ககிட்ட இருக்குதுங்க. கொடுக்கிற நல்ல உள்ளங்கள் இதுக்காக நீங்க கொடுத்து உதவலாம். இடமாவும் கொடுக்கலாம், பொருளாவும் கொடுக்கலாம், பணமாவும் கொடுக்கலாம். எந்த ஒரு பொருளும் பணமும் நீங்க கொடுக்கிற ஒவ்வொன்றும் பெனிஃபிஷரிஸ்க்கு போய் அப்படியே சேரும் அப்படிங்கிறதுல நான் நம்பிக்கையா உறுதியா இருக்கிறேன். முதுகுத்தண்டுவட பாதிப்பை பத்தியே நான் நிறைய சொல்லிட்டேனுங்க. இதுல உடல் இயக்க குறைபாடு இருக்கக்கூடிய மயோபதி, தசை சிதைவு நோய், மஸ்குலர் டிஸ்ட்ரோபி, இதை பல பேர்ல அழைக்கிறாங்க. நம்ம தமிழ்ல சொன்னோம்னா தசை சிதைவு நோய். இவங்க வயது ஆக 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 தன்னுடைய தசைகள் ரொம்ப சுருக்கம் விழுந்து இருக்கிற செல்ஸ் எல்லாம் இறந்துகிட்டே போகும். ஒரு சூழ்நிலையில நல்லா நடந்தவங்களா தான் இருப்பாங்க. கிரவுண்ட்ல, அதாவது இதை கண்டறிதல் எப்படின்னு கேட்டா, நடந்துட்டு இருக்கிற போது அவங்க தொப்பு தொப்புன்னு கீழே விழுக ஆரம்பிப்பாங்க. அதுதான் அவங்களுடைய முதல், அவங்க இந்த நோய்க்கு, தசை சிதைவு நோய்க்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருதுங்க. அப்புறம் அவங்கள கொண்டு போய் நம்ம மெடிக்கல் டெஸ்ட் இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த தசையை சுருக்க விடாம, செல்களை இறக்க விடாம அளவுக்கு அவங்கள நம்ம பாதுகாக்க முடியுங்க. ரொம்ப அதிகமான நிலைமையில உட்கார்ந்த நிலைமையில இருக்கிறவங்களையும் கூட நம்ம இப்ப பாதுகாத்துட்டு இருக்கிறோம். இப்ப நீங்க இதுல விசுவல்ல பார்க்க போறீங்க. இருந்தாலும் நல்ல நிலையில நடந்துட்டு இருக்கவங்க எல்லாம் கிடைச்சிட்டாங்கன்னா நம்ம இயற்கை மருத்துவம் மூலமா, நோயில்லாத மருந்தில்லா சிகிச்சையின் மூலமா அவங்கள நம்ம மீட்டு எடுக்கலாம். அதற்கான நிறைய காரணிகள் நம்மளை சுத்தி இருக்குதுங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், நடிகர் நெப்போலியன் ஐயாவை நல்லாவே தெரியும். அவர் மகன் தனுஷ்க்கு இந்த நோய் ஏற்பட்டு உலகம் முழுவதும் பயணிக்கிறார். அதற்கான மருத்துவ தீர்வு எங்கேயுமே கிட்டப்படலை. ஆனா ஆதரவு இல்லத்தை தொடங்கி அவங்க தொடர்ந்து முடங்கிராம அவங்களையும் ஒரு வேலையை செய்ய வச்சு அதுல அவங்க வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். அப்படிப்பட்டவங்க இருந்தாலும் கூட எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்டர்வியூக்கு நன்றிங்க.